ராமநாதபுரத்தை சேர்ந்த ஜாபர் ஷரீப் என்கின்ற ஒரு நபர் திமுக ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டு காலத்திலே மட்டும் மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை விற்றிருக்கிறார், விற்பனை செய்திருக்கிறார். விற்பனை செய்தது மட்டும் இல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? லட்சக்கணக்கான நம்ம வீட்டு இளைஞர்களை, பிள்ளைகளை சீரழித்திருக்கிறது. மூவாயிரம் கோடி என்றால் என்ன? எவ்வளவு எவ்வளவு போதை மாத்திரை, எவ்வளவு கஞ்சா, இப்ப எவ்வளவு பேர் வாங்கி சாப்பிட்டிருப்போம், எவ்வளவு பேர் சீரழிந்திருப்பாங்க தமிழ்நாட்டுல. அந்த ஜாஃபர் ஷரீப் யார்? நான் சொல்ல, எல்லா ஊடகமும் சொல்லிச்சு. யார் அவரு? திமுகவுடைய நிர்வாகி, திமுகவுடைய வர்த்தக அணியினுடைய வெளிமாநில வெளிநாட்டு வாழ் மக்களுடைய திமுக அணியினுடைய பொறுப்பாளர்.